Hi, hello, welcome to Atla Academy. So நம்ம இன்னைக்கு பார்க்க போறது, ஒரு டிஸ்டன்ஸ்ல நம்ம டிகிரி படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் செக் பண்ணிட்டு படிக்கணும் அல்லது செக் பண்ணிட்டு வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய பள்ளி படிப்பை நீங்க பாதியிலே நிறுத்தி இருந்தீங்க அப்படின்னா, அல்லது உங்களுடைய கல்லூரி படிப்பை நீங்க பாதியிலே நிறுத்தி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோல ஒரு மூணு டாபிக்ஸை ரொம்ப சிம்பிளா கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது மூலமா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும் நான் முழுமையா நம்புறேன். இது உங்களுக்கு புரியும், அதே மாதிரி இது உங்களுடைய லைஃபுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்களும் நம்புனீங்கன்னா இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இது வந்து ஒன்லி ஃபார் டிஸ்டன்ஸ்ல டிகிரி வாங்குறது எப்படி. ஓகே, டன். நம்ம சாப்டருக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், நான் டிகிரி வாங்க போறேன் அப்படிங்கும்போது நான் கரெக்டான யூனிவர்சிட்டியை சூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். யூனிவர்சிட்டியை சூஸ் பண்றது எப்படி அப்படின்னா, நல்ல பில்டிங்ஸ் இருந்தா அது பெரிய யூனிவர்சிட்டியா, இல்ல பெரிய பெரிய ஆக்டர்ஸ் பெரிய பெரிய தலைவர்களை கூப்பிட்டு போட்டோ எடுத்திருந்தா அது வேல்யூவான யூனிவர்சிட்டியா, இல்ல நமக்கு லோக்கல்ல இருந்தா அது வேல்யூவான யூனிவர்சிட்டியா, இப்படியெல்லாம் உங்களுக்கு டவுட் வரலாம். ஸோ கண்டிப்பா ஒரு யூனிவர்சிட்டியை செக் பண்றதுக்கு இது மட்டும் போதாது. ஒரு யூனிவர்சிட்டியை நல்ல யூனிவர்சிட்டியா இல்லையா நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் யூஜிசி டிஇபி அப்படின்னு போட்டு நீங்க நெட்ல சர்ச் பண்ணணும். யூஜிசி டிஇபினா என்னன்னா Udyog Grant Commission Distance Education போர்டுன்னு சொல்லுவோம். ஸோ இது மூலமா நீங்க வந்து எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ் சென்ட்ரல் கவர்மெண்டால அப்ரூவ் செய்யப்பட்டு உங்களுக்கு டிகிரிஸை ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கிற லிஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பணம் கட்டி ஒரு ஃப்ராடு கிட்டயோ அல்லது ஒரு ஸ்கேம் பண்றவங்கள்ட்டயோ போய் ஏமாறுறதுக்கு பதிலாக ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூகுள்ல போங்க, யூஜிசி டிஇபி அப்ரூவ்டு யூனிவர்சிட்டிஸ்னு போடுங்க, அழகா லிஸ்ட் வரும், ஒரு மேப் மாதிரி வரும். அந்த மேப்ல வந்து நீங்க தமிழ்நாடை சூஸ் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு எங்கெல்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டிஸ் நடத்தப்படுதுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இதுக்கப்புறம் நீங்க டிகிரியை எந்த யூனிவர்சிட்டியில பண்ணலாம் நீங்க சூஸ் பண்ண முடியும். ஸோ இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ இன்னொரு விஷயம் இருக்கு, நாக் அக்ரீடட்னு சொல்லுவோம், நாக் ஏன்னு சொல்லுவோம். ஸோ நாக் ஏ அக்ரீடட் அப்படின்னா என்னன்னா, இதுவுமே மத்திய அரசால வழங்கப்படக்கூடிய ஒரு தரச்சான்றிதழ். இப்ப ஐஎஸ்ஓ மாதிரி, ஆஹ் இந்த ஐஎஸ்ஓ மூலமா உங்களுடைய ப்ராடக்ட் எப்படி குவாலிட்டியா இருக்குன்னு நீங்க செக் பண்றீங்களோ அதே மாதிரிதான் ஒரு யூனிவர்சிட்டி குவாலிட்டியா இருக்கான்னு செக் பண்றதுக்கு அந்த நாக் அக்ரீடட்னு மத்திய அரசு கொடுக்குது. உங்க யூனிவர்சிட்டி நாக்கால அங்கீகரிக்கப்பட்டிருக்கான்னு நீங்க வந்து செக் பண்ண முடியும். இதுவும் நீங்க குரோம்லயே சர்ச் பண்ணலாம். இந்த ரெண்டுக்குமான லிங்க்குமே நான் கீழே தரேன், இதை நீங்க பார்த்து யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து யூனிவர்சிட்டியை சூஸ் பண்றது. ரெண்டாவது விஷயம், ஒரு யூனிவர்சிட்டி நான் சூஸ் பண்ணும்போது நான் டைரக்டா சூஸ் பண்ணட்டுமா சார், இல்ல ஏஜென்ட்ஸ் மூலமா போகட்டுமா அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட் வரலாம். ஸோ முதல்ல ஏஜென்ட்ஸ்னா யாரு? ஸோ இவங்க வந்து எஜுகேஷன் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர்ஸ். ஒரு யூனிவர்சிட்டி இருக்கும், ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த கனெக்ஷனை கிரியேட் பண்றது தான் இந்த ஏஜென்ட்ஸ் உடைய வேலை. லைக் நம்மள மாதிரி நாங்க போஸே ஸ்டேட் போர்டு எக்ஸாமினேஷன்லாம் கண்டக்ட் பண்ணி சொல்லித்தரோம். ஸோ இந்த போர்டு எக்ஸாமினேஷனை நாங்க நடத்தணும் அப்படின்னா ஸோ எங்களுக்கான ஒரு ஃபீஸை நாங்க வாங்கிட்டு நாங்க ஸ்டூடெண்ட்டை வந்து போர்டு எக்ஸாம்ல அப்ளை பண்ண வைப்போம். ஸோ இப்போ இந்த ஏஜென்ட்ஸுடைய ரோல் வந்து ஒரு நல்ல ரோலும் கூட. ஆனா நம்ம எல்லா ஏஜென்சியும் நம்பி பண்ண முடியிற சூழல் இருக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு காண்டாக்ட் பண்ற அளவுக்கு நீங்க ஃப்ரீயா இருக்கீங்க, யூனிவர்சிட்டிஸ் போயிட்டு அளவுக்கு ஃப்ரீயா இருக்கீங்க, இல்ல உங்களுக்கு செல்ஃபா லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கு அப்படின்னா நீங்க யோசிக்காம யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணுங்க. டைரக்டா யூனிவர்சிட்டிஸே போயிருங்க. நீங்க நெட்லயே யூனிவர்சிட்டி நம்பர் எடுத்து நம்ம யூனிவர்சிட்டியை காண்டாக்ட் பண்ணலாம். இல்ல எனக்கு வந்து போய் செக் பண்ற அளவுக்கு டைம் இல்லை, எனக்கு புக்ஸ் இல்லாம என்னால படிக்க முடியாது, சாரி ட்ரைனிங் இல்லாம என்னால படிக்க முடியாது, எனக்கு கம்பல்சரி ஒரு டீச்சருடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஏஜென்ட்ஸை சூஸ் பண்ணலாம். So agents is study centres, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஏஜென்சி சூஸ் பண்ணிட்டேன், எனக்கு எல்லா சப்போர்ட்டும் கிடைச்சிருமா அப்படின்னா நீங்க அங்கீகரிக்கப்பட்ட அல்லது அஃபீஷியலா இருக்கக்கூடிய ஏஜென்சி சூஸ் பண்ணணும். ஸோ இல்ல சும்மா நான் வந்து ஒரு பத்து பேரை வச்சு நடத்துறேன், ஒரு அஞ்சு பேரை வச்சு நடத்துறேன்னு சொல்றவங்களை நம்பி நீங்க போனீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலாயிரும். ஏன் அப்படின்னா நீங்க யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து கட்ட வேண்டிய பேமெண்ட்டை விட மூணு மடங்கு அதிகமாக தான் நீங்க ஏஜென்ட்டுக்கு பண்ணுவீங்க மினிமம். இப்போ யூனிவர்சிட்டியில ஒரு டிகிரிக்கு இயர்லி வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் சார்ஜ் பண்றாங்க அப்படின்னா நீங்க ஏஜென்ட்ஸுக்கு வந்து minimum twelve to sixteen thousand eighteen thousand வரைக்கும் பே பண்ற மாதிரி ஆகும். Four to three to five times வரைக்கும் அதிகமாகலாம். ஸோ அப்போ அந்த ஏஜென்ட் கரெக்டா உங்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணா it will be better. But அப்படி பண்ண மாட்டாங்க நிறைய பேர். ஸோ நானுமே பிகினிங் ஸ்டேஜ்லாம் ஒரு டிகிரி கரஸ்ல பண்ணேன். ஸோ எனக்கு மொத்தமாகவே அந்த மூணு வருஷத்துல அவங்க நடத்தின கிளாஸஸ் வந்து ரெண்டு கிளாஸஸ் தான் கண்டக்ட் பண்ணி நடத்துனாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் போய் சும்மா அட்டன் பண்ணிட்டு வரணும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டவுட் கிளியரன்ஸோ சப்போர்ட்டிங் செஷன்ஸோ ஸ்கூல் மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் பெட்டரா இருக்கக்கூடிய எத்தனை கிளாஸ் இருக்குன்னு கேளுங்க, எத்தனை நாள் நம்ம கிளியர் பண்ணணும்னு கேளுங்க, டவுட் கிளியரன்ஸுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு கேளுங்க.
அதே மாதிரி அவங்க எங்க வச்சிருக்காங்க ஸ்டடி சென்டர், எத்தனை பேர் அங்க படிக்கிறாங்க, ஸோ எவ்வளோ ஃபீஸஸ் வாங்குறாங்க, ஸோ எத்தனை நாளைக்கு ஒரு டைம் கிளாஸஸ் இருக்கும், அங்கே கிளாஸ் எடுக்கக்கூடிய ஸ்காலர்ஸ் வந்து ஆல்ரெடி காலேஜில் ஒர்க் பண்றவங்களா, அஃபீஷியலா யூனிவர்சிட்டியால அங்கீகரிக்கப்பட்டவங்களா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு டிகிரியை சூஸ் பண்றது, ஏஜென்ட்ஸை சூஸ் பண்றது it will be very better. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இந்த ரெண்டாவது செஷன் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்களால போக முடியும் வர முடியும், நீங்க ஜென்ரலா நீங்களே படிச்சுக்குவீங்க அப்படின்னா யூனிவர்சிட்டி டேட்டா சூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு காஸ்ட் ரொம்ப கம்மியாகும். இல்ல எனக்கு போகலாம் முடியாது, எனக்கு ஸ்டடி சப்போர்ட் வேணும்னா நீங்க வந்து ஏஜென்ட்ஸை சூஸ் பண்ணுங்க. ஸோ ஏஜென்ட்ஸ் அப்படிங்கிறவங்க அஃபிஷியலா அங்கீகரிக்கப்பட்டவங்களா இருக்கும், இவ்வளவுதான். ஓகே, ஸோ இதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டடி சென்டர் நான் சூஸ் பண்ணும்போது நான் வந்து என்னென்ன அதுல வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயம். இதை நான் பாயிண்டாவே நோட் பண்ணியிருக்கேன். இந்த பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு சைட்ல விசிபிள் ஆகும். ஸோ இருந்தாலும் நான் தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஒன், அவங்க யூனிவர்சிட்டி ரெகனைஸ் பண்ணப்பட்டிருக்கணும், இது முன்னாடி நான் சொன்னதுதான். ரெண்டாவது ஒன், லொக்கேஷன் ஆக்சசபிலிட்டி. உங்களால அடிக்கடி போயிட்டு வர மாதிரியான தூரத்துல நீங்க ஸ்டடி சென்டரை சூஸ் பண்றது it will be very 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 important. ஏன் அப்படின்னா, இப்ப என்னுடைய ஸ்டடி சென்டரை நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஸ்கூல்ல அட்மிஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க, பட் அவங்க வரவே மாட்டாங்க. சார் சண்டே எனக்கு வேலை இருக்குது சார். ஏன் சண்டே வேலை இருக்குன்னா, இங்க வந்து படிக்கிறது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பட் அங்கிருந்து ரெண்டு மணி நேரம் இங்க டிராவல் பண்ணி அல்லது ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி ரிட்டர்ன் போறது ரிஸ்க். ஓகேங்களா? இப்ப எங்களுக்கு கொஞ்சம் ஃபீஸ் கம்மியா இருக்குன்னு வைங்க, அவங்க ஏரியால கொஞ்சம் ஃபீஸ் அதிகமா இருக்குன்னா இங்க வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. பட் அங்கிருந்து வந்துட்டு போறதை கம்பேர் பண்ணும்போது அது அவங்க யோசிக்கிறது இல்லை நிறைய பேர். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எப்பவுமே ஸ்டடி சென்டர் சூஸ் பண்ணும்போது ஆக்சசபிலிட்டி கொஞ்சம் செக் பண்ணி சூஸ் பண்ணுங்க. ஏன்னா டிகிரி ரொம்ப முக்கியம், சிலபஸ் கொஞ்சம் பெரிய சிலபஸ். அதனால நீங்க ஈரோட்டில இருந்தோ சேலத்துல இருந்தோ எங்கள்கிட்ட கூட பண்ண வேணாம். நீங்க லொக்கேஷன் ஒரு டென் டு ஃபைவ் ஃபிஃப்டீன் கிலோமீட்டருக்குள்ள இருந்தா நீங்க எங்களை சூஸ் பண்ணுங்க. எங்களுன்னு இல்லை, எந்த ஒரு அகாடமியுமே உங்கள இருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டருக்குள்ள நீங்க சூஸ் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்து சப்போர்ட் ஃபெசிலிட்டிஸ். இப்போ எங்களுடைய அகாடமியை பொறுத்த வரைக்குமே நாங்க ஆப் யூஸ் பண்றோம். நான் சைட்ல காட்டுறேன் பாருங்களேன், இது எங்களுடைய ஆப். ஸோ அது இல்லாம எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அது இல்லாம எங்களுடைய ஹெல்ப்லைன் இருக்கு. இந்த மூணு விஷயங்கள் நாங்க சூஸ் பண்றோம். So first one app, WhatsApp group, helpline, இந்த மூணு விஷயமே எங்களுக்கு எப்பவுமே அவைலபிலிட்டி இருக்கும். இதுல நீங்க எப்ப டவுட் கேட்டாலும், ஒரு வேளை நீங்க இன்னைக்கு நைட்டுக்கு டவுட் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு ஒரு ஒன் டேக்குள்ளேயாவது ரிப்ளை வந்துடும். உங்களுக்கு கால் பண்ணி என்ன ஏதுங்கிற விசாரிச்சிருவாங்க. ஸோ சப்போர்ட்டிங் சப்போர்ட் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேங்களா?
இது வந்து யூனிவர்சிட்டிஸ் பண்ண மாட்டாங்க. நீங்க டேரக்டா யூனிவர்சிட்டிஸ்ல போய் அட்மிஷன் பண்ணும்போது யூனிவர்சிட்டிஸ்னால இதை கண்டிப்பா பண்ண முடியாது, அவங்க பண்றதும் இல்லை. சரிங்களா? ஸோ அதனால எப்பவுமே நீங்க வரும்போது ஒரு ஸ்டடி சென்டரே சூஸ் பண்றீங்கன்னா அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, என்னென்ன சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இருக்குங்கிறத கேட்டுக்கோங்க. எப்படி அவங்கள காண்டாக்ட் பண்றதுன்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு போறதுக்கு ஒரு பத்து நிமிஷம்னா கூட நமக்கு டைம் இருக்காது, கால் பண்ண ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு அடுத்து ஆஹ் முன்னாடி படிச்ச ஸ்டூடெண்ட்ஸோடைய ரிவ்யூஸ். முன்னாடி நம்மள்ட்ட வந்து ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட ரிவ்யூவை செக் பண்ணுங்க. இப்போ ஒரு போர்டில் நீங்க சூஸ் பண்ண போறீங்க அல்லது ஒரு ஸ்டடி சென்டர் சூஸ் பண்ண போறீங்கன்னா கூகுள்ல போயிட்டு ரிவ்யூ செக் பண்ணுங்க. ஸோ அவங்க ரிவ்யூஸ் எப்படி இருக்கு, அந்த ரிவ்யூ எல்லாம் உண்மையாலுமே ப்ராப்பரான ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணுங்க. அந்த ரிவ்யூல மேக்சிமம் உங்களுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் மேல இருந்துச்சுன்னா அது ஓரளவுக்கு அகாடமி நல்ல அகாடமின்னு அர்த்தம். இதுல சொல்ல சொல்றது ரொம்ப சிம்பிளான விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் நிறைய பேரை ஃபாலோ பண்றது இல்லை. எத்தனை ரிவ்யூஸ்னும் பாருங்க. இப்போ ஒரே ஒருத்தர் கொடுத்துருப்பாரு, அஞ்சு ரிவ்யூ இருக்கும். இன்னொரு அகாடமி பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நானூத்தி ஐம்பது ஐநூறு ரிவ்யூஸ் வந்திருக்கும், நாலு புள்ளி அஞ்சு ஸ்டார் இருக்கும். உடனே நம்மளால என்ன பண்ணிடுவோம், அந்த அஞ்சு ஸ்டார் இருக்கிறத போயிடுவோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப செக் பண்ணணும். அது பிராக்கெட்ல இருக்கக்கூடிய எத்தனை பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, அது எத்தனை ஸ்டார் வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ எங்க அகாடமி வந்து four point nine star. So அது நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் நாங்கள் பெருசாக அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை ஸ்டார்ஸுக்கு, ரிவ்யூஸ்க்கு. ஸ்டார்ஸை கன்சல்ட் பண்ணுங்க, பட் மேஜர் ஆஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் விசிட்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஃபீஸ் டிரான்ஸ்பரன்சி ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நான் ஒரு ஸ்டடி சென்டரை சூஸ் பண்ணும்போது அந்த ஸ்டடி சென்டர் சொல்ற ஃபீஸ்ல இருந்து மேலே வாங்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அவங்க சார்ஜ் பண்றாங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் நம்ம வந்து கட்டணும். ஸோ இது இல்லாம சர்டிபிகேட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு, புக்குக்கு ஒரு அமௌண்ட்டு, எக்ஸாமுக்கு தனி அமௌண்ட்டு, இந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து தனித்தனியா பிரிச்சு வாங்கக்கூடிய நிறைய ஸ்டடி சென்டர்ஸை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால பெரும்பாலும் ஃபீஸ் டிரான்ஸ்பரன்சி தெளிவாக கேளுங்க. எனக்கு எவ்வளவு ஃபீஸ் ஆகும், இதுல இருந்து ஒரு ரூபா கூட அதிகமா நான் செலவு பண்ண முடியாது, என்னால என்னுடைய சூழல் இதுதான், நான் வேலைக்கு போய் தான் படிக்கிறேன். அப்போ எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நீங்க சொல்றீங்க மூணு வருஷத்துக்குன்னா நாற்பதாயிரம் ரூபாய் தாண்டி ஒரு ரூபா கூட ஆகக்கூடாது. ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஆகலாம். சில பேர்லாம் நாற்பதாயிரம் ரூபான்னு சொல்லி ஜாயின் பண்ணிட்டு எண்பது தொண்ணூறு வரைக்கும் போன கதையெல்லாம் இருக்கு. ஸோ அதனால ஃபீஸ் டிரான்ஸ்பரன்சி தெளிவா கேட்டு வாங்கிக்கங்க. ஸோ ஹிடன் சார்ஜஸ் நிறைய அகாடமிஸ்ல இருக்கு. இப்போ ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்றாங்கன்னா கோர்ஸ் ஃபீஸ் ஒன்று, சர்டிபிகேட் வாங்கும்போது தனி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்கம்மா, புக்ஸ் தனியா வாங்குங்கம்மா, அசைன்மெண்ட்டுக்கு தனியா பே பண்ணுங்கம்மா. இந்த கான்செப்டே வேணாம். இந்த கான்செப்ட்ல போயிட்டீங்க அப்படின்னா காசு போயிட்டே இருக்கும். நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ஃபீஸ் வந்து டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால போகும்போது தெளிவா உட்காந்து கேட்டுக்கோங்க. சார் எனக்கு இவ்வளவுதான ஃபீஸ், இதை தாண்டி அதிகமா வராது இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம்.
Last one language. ஓகேங்களா? இப்போ என்னுடைய வீடியோ விட ரொம்ப வேல்யூவான வீடியோஸோ இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸோ இங்கிலீஷ்ல இருக்கும். பட் நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியாது. அதனால நம்ம கூட என்ன பண்ணுவோம், how to join டிகிரின்னு போட்டு தமிழ்னு போடுவோம். ஸோ அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். கரெக்டுங்களா? எஸ். ஸோ அதே மாதிரிதான் ஒரு யூனிவர்சிட்டிஸ் போகும்போதோ அல்லது ஒரு ஸ்டடி சென்டர் போகும்போதோ தமிழ்ல அதிகமா பேசுறாங்களான்னு முதல்ல கவனிங்க. ஏன்னா இங்கிலீஷ்ல ஏதோ வார்த்தையை சொல்லி நிறைய பேர் ஏமாந்து போறீங்க. அதனால தயவு செஞ்சு தமிழ்ல பேசக்கூடிய தமிழ் சப்போர்ட் சிஸ்டம் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணுங்க. இப்போ நார்த்ல எல்லாம் நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு டெக்னோலாம் யூனிவர்சிட்டி இருக்கு. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிகிரிக்கு மொத்த ஃபீஸே வந்து ஒரு எட்டு ரூபாய் ஏழு ரூபா தான் வாங்குறாங்க. பட் அது வேல்யூ கிடையாது. ஏன் வேல்யூ இல்லை? அங்க என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? அது யூஜிசியில் அப்ரூவ் செய்யப்பட்டிருந்தனாலும் நீங்க சிஸ்டமேட்டிக்கா அதை வாங்குறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிருவீங்க, மென்டல் ப்ரெஷர் ஆயிரும். அதனால தமிழ்ல பேசக்கூடிய அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லாங்குவேஜை நல்லா கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கிற ஒரு ஸ்டடி சென்டர் ஒரு யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, இதுக்கு அடுத்து டிகிரி சூஸ் பண்றதை பத்தி நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. ஸோ இந்த செஷனை நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நான் பிபிடியை போட்டு வச்சிருக்கேன். இந்த பிபிடியுமே உங்களுக்கு சைட்ல விசிபிள் ஆகும். எந்த டிகிரி படிச்சா வேல்யூப்பா, ஸோ நான் எந்த டிகிரி பண்ணா என்னுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு என்னால பார்க்க முடியுது. ஸோ நம்ம டிஸ்டன்ஸ் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதனால டிஸ்டன்ஸ்ல எந்த டிகிரி படிச்சா வேல்யூ அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ எந்தெந்த வீடியோ அவை எந்தெந்த டிகிரி அவைலபிலிட்டி இருக்குங்கிறது இதுல நான் சொல்ல போறேன். ஓகே, டிஸ்டன்ஸ்ல நீங்க பண்ணும்போது உங்களால டைரக்டா வந்து மெடிக்கலோ இன்ஜினியரிங்கோ பண்ண முடியாது. அப்படி பண்ணாலும் அது இல்லீகல், கேஸ்ல மாட்டிக்குவீங்க. அதனால அதை பண்ணாதீங்க. ஸோ என்னென்ன டிகிரிஸ் பண்ண முடியும் அப்படின்னா இதை வந்து ஒரு அஞ்சு கேட்டகரிஸ் நம்ம பார்க்க முடியும். Arts and humanities, arts and humanities. இதுல வந்து நீங்க பிஏல English, history, sociology, psychology, Tamil மாதிரியான கோர்ஸ் எடுத்து பண்ணலாம். இது த்ரீ இயர்ஸ். ஓகேங்களா? ஸோ இதோடைய கேரியர் சப்போர்ட் என்னெல்லாம் இருக்கு? இப்போ இந்த ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமானிட்டி எடுத்து பண்றீங்கன்னா நீங்க ஃபியூச்சர்ல என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா டீச்சிங்குள்ள போகலாம், கண்டென்ட் ரைட்டிங், ஸ்டோரி ரைட்டிங்கோ கண்டென்ட் ரைட்டிங்கோ பண்ணலாம், கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு போகலாம், சோஷியல் ஒர்க், என்ஜிஓ மாதிரியான இடங்கள்ல ஒர்க் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமானிட்டியில பிஏ கேட்டகரியில பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய ஜாப் ஸ்கோப். சரிங்களா? ஓகே, இதுக்கு அடுத்து காமர்ஸ்னு ஒரு ஃபீல்டு இருக்கு, காமர்ஸ் ஃபீல்டு. இந்த காமர்ஸ் ஃபீல்டு என்னெல்லாம் டிகிரிஸ் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா BCom, BCom finance, BCom banking and insurance. இதெல்லாம் வந்து நீங்க டிஸ்டன்ஸ்ல பண்ணலாம். என்னெல்லாம்? BCom, BCom finance, BCom banking and insurance. So இது படிச்சுட்டு என்ன வேலைக்கு போகலான்னு கேட்டீங்கன்னா அக்கௌண்டிங் அக்கௌண்டிங்ல போகலாம், பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ்ல போகலாம், கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல போகலாம், அண்ட் ஆல்சோ டீச்சிங்லயும் இருக்கு, வேகன்சிஸ் இருக்கு. ஓகேங்களா? டன். ஸோ மூணாவது விஷயம் மேனேஜ்மெண்ட்.
மேனேஜ்மெண்ட் கேட்டகரியில நீங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பிபிஏங்கிற ஒரு கோர்ஸ் வந்து இருக்கு. பிபிஏ இந்த கோர்ஸ் படிச்சீங்கன்னா ஃபினான்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட்ல போகலாம், ஹெச்ஆர் மார்க்கெட்டிங்ல போகலாம். மோர் கார்பரேட்டிவ் ஜாப்ஸ் உடைய வேகன்சிஸ் இந்த பிபிஏக்கு இன்னைக்கு இருக்கு. ஸோ நாலாவது ஒன்று சயின்ஸ் ஃபீல்டு, சயின்ஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய கோர்சஸ். பிஎஸ்சி பண்ணலாம், I T, computer science, maths, physics, chemistry, இதெல்லாம் B S C category. B S C I T, B S C computer, B S C science, B S C maths, B S C chemistry எல்லாம் பண்ணலாம். ஓகே, ஸோ இதுல நீங்க பண்றீங்க அப்படிங்கும்போது I T jobs, software, lab jobs, ரிசர்ச்ல எல்லாம் போகலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா டுவெல்த்ல வந்து சயின்ஸ் ஸ்ட்ரீம் இருக்கக்கூடிய கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும். அதையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். So what is a science stream அப்படின்னா பயாலஜி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ரீம்ல நீங்க படிச்சு. ஸோ இதுக்கு அடுத்து லாஸ்ட் ஒன் வந்து எஜுகேஷன் ஃபீல்டில் பண்றீங்கன்னா பிஎட் பண்ணலாம். டைரக்ட் பிஎட் நம்ம பண்ண முடியாது. ஸோ எதுக்கு இந்த பிஎட்னு மென்ஷன் பண்ணிருக்கேன்னா இது ஒரு ஆப்ஷன். டிஸ்டன்ஸ்ல படிச்சா லாயராகவும் சாரி டீச்சராகவும் ஆகலாம். So distance only some universities after graduation. So டிஸ்டன்ஸ்ல இது பண்ணலாம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா சில யூனிவர்சிட்டிஸ் தான் ப்ரொவைட் பண்றாங்க. இது ஆஃப்டர் கிராஜுவேஷன் தான் பண்ண முடியும். அதாவது உங்களுக்கு பிஜியுடைய கணக்கு, யூஜி முடிச்சு பிஜியுடைய கணக்கு, first degree three years degree முடிச்சு அதுக்கப்புறம் தான் இதை பிஎட் பண்ண முடியும். இது வந்து டீச்சிங் அண்ட் எஜுகேஷன் செக்டார்ஸ்ல பண்ண முடியும். ஓகே, இப்போ இதெல்லாம் இதுல இருக்கக்கூடிய கோர்சஸ். நான் டிஸ்டன்ஸ்ல இந்த கோர்சஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம். இதெல்லாம் மேஜரா அவைலபிள் இருக்கக்கூடிய கோர்சஸ். இந்த கோர்சஸ் பண்ணா மட்டும் எனக்கு வேலை கிடைச்சிருமா, என் லைஃப் மாறிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறுறதுக்கான சாத்தியங்கள் இதுல இருக்கே தவிர இது உங்களை புஷ் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகாது. அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு ஸ்கில் கத்துக்கணும். டிஸ்டன்ஸ்ல டிகிரி போட்டா வாழ்க்கை மாறிடும்னா இன்னைக்கு எல்லாருக்குடைய வாழ்க்கையும் மாறி இருக்கணும். டிஸ்டன்ஸ்ல வெறும் டிகிரி யூஸ் இல்ல, ஒரு ஸ்கில், ஒரு கிராஃபிக் டிசைனோ, டேலியோ, யூஎக்ஸோ, அல்லது ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டோ, இல்ல ஏசி சம்மந்தப்பட்டோ ஏதாவது ஒரு ஸ்கில்லையும் உள்ள இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டிகிரி முடிக்கும் போது அது டிகிரி வேல்யூவா இருக்கும். மேஜர் ஆஃப் டைம் இந்த டிகிரியோட கனெக்ட் ஆகுற மாதிரியான ஸ்கில்ஸை லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பிகாம் பண்றவங்க டேலி பண்ணிக்கலாம், மேனேஜிங் பண்றவங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கத்துக்கலாம், சயின்ஸ் படிக்கிறவங்க ஸ்டெம் எஜுகேஷன் பத்தி கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், ஆர்ட்ஸ் படிக்கிறவங்க கோரல் கிராஃபிக் மாதிரியான விஷயங்கள் படிக்கலாம். ஸோ சின்ன கனெக்ட் இருக்கு, அவ்வளவுதான். அடுத்து பிஎட் பண்றவங்களும் ஸ்டெம் மாதிரியான கோர்சஸ் எடுத்து பண்ணலாம். ஸோ இது எல்லாமே ஸ்கில் கோர்சஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்றோம், டிஸ்டன்ஸ் டிகிரியும் ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு ஒரு வேளை நீட் இருந்துச்சு அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இல்ல சார் எனக்கு டவுட் மட்டும்தான் இருக்கு, எனக்கு பண்ற ஐடியா இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் உங்கள்கிட்ட பேச போறேன், அதனால எனக்கு ஒன்றும் குடிமொழிகி போக போறது இல்லை. கால் பண்ணுங்க, we can communicate. ஓகேங்களா? எல்லாரும் சேர்ந்து முன்னேறுவோம். Thank you for listening. Thank you.